1991ஆம் ஆண்டு மே மாதம் 21ஆம் தேதி தமிழ்நாட்டின் திருப்பெருந்தூர் பகுதியில் நடைபெற்ற தற்கொலை குண்டு தாக்குதல்ல அப்பொழுது இந்தியாவின் பிரதமராக இருந்த ராஜீவ்காந்தி அவர்கள் கொல்லப்பட்டது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விடயம். இந்த ஒரு கொலை சம்பவத்துடன் இந்தியர்கள் உட்பட இலங்கையர்களும் கூட கைது செய்யப்பட்டு அதன் பின்னராக அவர்களுக்கு சிறை தண்டனையும் கூட கிடைத்திருந்தது. இருந்தாலும் அதன் பின்னராக தற்பொழுது அவர்கள் விடுதலையாகி ஒரு வருடங்கள் பூர்த்தியாகி இருக்கக்கூடிய இந்த நிலைமையில யாரெல்லாம் முதல்ல இலங்கையர்களோ அவர்கள் இன்னமுமே நாட்டுக்கு திரும்ப முடியாத ஒரு நிலைமைதான் தற்பொழுது இருந்து வருகின்றது. இந்த நிலைமையில தற்பொழுது அவர்கள் திருப்பியும் நாட்டுக்கு வருவதற்கான, அதாவது இலங்கைக்கு அழைத்து வரப்படுவதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறதாக தகவல்கள் கிடைத்திருக்கின்றது. இந்த நிலையில பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த ஒரு கொலை சம்பவத்துடன் தொடர்புடையதாக கைது செய்யப்பட்ட இலங்கையர்களான சாந்தன், முருகன் மற்றும் ரொபர்ட் பயஸ், அது மட்டுமின்றி ஜெயக்குமார் ஆகிய இந்த நால்வரும் கடந்த நவம்பர் 11ஆம் தேதி அளவில் 2022ஆம் ஆண்டு நவம்பர் 11ஆம் தேதி அளவில் அவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருந்தார்கள். இதன் முன்னதாகவே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இவர்கள் நால்வரும் உட்பட இதற்கு மேலதிகமாக நளினி மற்றும் பேரறிவாளன் அவர்கள் போன்றோரும் கைது செய்யப்பட்டு 32 வருடங்கள் சிறை தண்டனை அனுபவித்திருந்தார்கள். கிட்டத்தட்ட சொல்ல போனால் அவர்களுடைய இளமை காலம் முழுவதையுமே அவர்கள் சிறையிலேயே கழித்திருந்தார்கள். இந்த ஒரு நிலைமையில ஆரம்ப பகுதியில முதல் கட்டமாக பேரறிவாளன் அவர்கள் தான் விடுதலை செய்யப்பட்டிருந்தார். அவரை தொடர்ந்து ஏனையவர்களும் விடுதலை செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்கள் விடுதலை செய்யப்பட்டு இன்றையோடு ஒரு வருடங்கள் பூர்த்தியாகி நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலைமையில இந்த நால்வரும், அதாவது சாந்தன், முருகன், ரொபர்ட் பயஸ் மற்றும் ஜெயக்குமார், இந்த நால்வரும் விடுதலை செய்யப்பட்டு ஒரு வருடங்கள் பூர்த்தியாகிய நிலைமையிலும் அவர்கள் நாட்டுக்கு வர முடியாத ஒரு சூழல் இருக்கின்றது. அவர்களினுடைய நால்வரில் இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் சாந்தன், அந்த சாந்தன் அவர்களினுடைய தாயார் இலங்கையில யாழ்ப்பாணத்துல இருக்கின்றார். அவருடைய தாயார் பல்வேறு தடவைகள் தன்னுடைய மகனை நாட்டுக்கு அழைத்து வருவதற்காக முயற்சிகளை மேற்கொண்டு கொண்டே இருக்கின்றார். இருந்தாலும் இன்னமுமே அவருடைய மகன் நாட்டுக்கு அழைத்து வரப்படவில்லை இன்னமும். அப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுது அந்த நால்வருமே, சாந்தன் மட்டுமின்றி அந்த நால்வரையுமே இலங்கைக்கு அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறதாக இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினரான சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். சோ இது தொடர்பாக நாங்கள் இந்த காணொலியில விரிவாகவே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்திய உச்ச நீதிமன்றத்தினால் விடுதலை செய்யப்பட்டுள்ள சாந்தன், முருகன், ரொபர்ட் பயஸ் மற்றும் ஜெயக்குமார் ஆகியோரை விரைவில் இலங்கைக்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்குமாறு இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சிவஞானம் ஸ்ரீதரன் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் கோரிக்கை விடுத்திருக்கின்றார். தமிழக முதலமைச்சருக்கு அனுப்பியுள்ள கடிதத்திலேயே அவர் இந்த கோரிக்கையை விடுத்திருக்கின்றார். சாந்தனின் தாயாரால் தனக்கு வழங்கப்பட்ட கடிதத்தை மேற்கோள் காட்டி இந்த கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருப்பதாவது: 32 ஆண்டு கால சிறை தண்டனையின் பின்னர் உச்ச நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்டு ஒரு வருடம் கடந்துள்ள நிலையில் அவ்வழக்கிலிருந்து விடுதலையான இலங்கை பிரஜைகளான சாந்தன், முருகன், ரோபர்ட் பயஸ், ஜெயக்குமார் ஆகியோர் நால்வரையும் இலங்கைக்கு வரவழைப்பதற்காக மேற்கொள்ளப்பட்ட எந்த முயற்சிகளும் பலனளிக்கவில்லை. இதனால் இன்று வரை அவர்கள் நால்வரும் திருச்சி சிறப்பு முகாமில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார்கள் என்பதை தாங்கள் கரிசனையோடு அணுகுவீர்கள் என எதிர்பார்க்கின்றேன். தனது இளமை காலம் முழுவதையும் சிறையில் கழித்து முதுமை காலத்தில் உயிருக்கே ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய சிறுநீரக பாதிப்பு, கல்லீரல் பாதிப்பு என்பவற்றால் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள சாந்தன் தற்பொழுது சென்னை மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கடந்த 33 ஆண்டுகளாக தனது மகனை காணாது பரிதவித்திருக்கும் சாந்தனின் தாயார் 77 வயது நிரம்பிய தனது முதுமை நிலையில் ஒரு தடவையாவது தனது மகனை நேரில் பார்க்க வேண்டும் எனவும் அவரை இலங்கைக்கு வரவழைக்க ஆவண செய்யுமாறும் மிக உருக்கமான வேண்டுகோள் ஒன்றை விடுத்துள்ளார். தமிழக முதல்வராக பொறுப்பேற்றதிலிருந்து ஈழத்தமிழர்கள் விடயத்தில் அதீத கரிசனை கொண்டிருக்கும் தாங்கள் இவ்விடயத்தை மனிதாபிமான அடிப்படையில் அணுகி நோய்வாய்ப்பட்டிருக்கும் சாந்தனின் உடல்நிலை கருதியும் அவரது குடும்பத்தினரின் உணர்வு நிலைப்பட்ட எதிர்பார்ப்பை கருதியும் சாந்தன் உள்ளிட்ட நால்வரையும் இலங்கைக்கு அனுப்பி வைக்க ஆவண செய்யுமாறு தங்களை தயவுடன் கேட்டுக்கொள்கின்றேன் என சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களினால் அனுப்பி வைக்கப்பட்டுள்ள கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் சாந்தனின் தாயார் உள்ளிட்ட குடும்ப உறுப்பினர்கள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவை இரு தினங்களுக்கு முன்னர் தனது மகனின் விடுதலை தொடர்பில் கலந்துரையாடல்களை நடாத்தியுள்ளனர். அத்துடன் சாந்தனின் தாயார் உள்ளிட்ட குடும்ப உறுப்பினர்கள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடன் தனது மகனின் விடுதலை தொடர்பில் கலந்துரையாடல்களை இரு தினங்களுக்கு முன்னர் நடாத்தியுள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் உரிய தரப்பினருடன் கலந்துரையாடல்களை நடாத்திய பின்னர் விரைவில் பதிலொன்றை பெற்றுத் தருவதாக சாந்தனின் குடும்பத்தினரிடம் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா உறுதியளித்துள்ளார். விடுதலை செய்யப்பட்ட சாந்தன் சுகவீனம் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவரின் தாய் மற்றும் சகோதரர்கள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவை 30ஆம் தேதி சாந்தனை நாட்டிற்கு அழைத்து வருவதற்கான ஏற்பாடுகளை செய்து தருமாறு 30ஆம் தேதி சந்தித்து சாந்தனை நாட்டிற்கு அழைத்து வருவதற்கான ஏற்பாடுகளை செய்து தருமாறு கேட்டுக்கொண்டனர். இதை அடுத்து அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா இந்த பதிலை வழங்கியுள்ளார். இலங்கை பாதுகாப்பு அமைச்சகத்தின் அனுமதி கிடைத்தால் சாந்தனை இலங்கைக்கு அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என இந்திய அதிகாரிகள் தன்னிடம் கூறியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களும் தெரிவித்திருக்கின்றார். அத்துடன் சாந்தனை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகள் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் நேற்றைய தினம் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரியை நேரில் சந்தித்து கலந்துரையாடல்களை நடத்தியுள்ளார். தமிழ்நாட்டிலிருந்து சாந்தனை இலங்கை அழைத்து வருவதற்கு வெளிவிவகார அமைச்சரத்தினால் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. சென்னையில் உள்ள இந்தியாவுக்கான இலங்கை துணை தூதரக வெங்கட் அவர்களோடு பேசப்பட்டுள்ளது. அநேகமாக 2-3 நாட்களுக்குள் அந்த விடயம் சரிவரும். அத்தோடு இந்திய அதிகாரிகளால் சில ஆவணங்கள் கேட்கப்பட்டுள்ளன. அந்த ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்படும் போது அந்த விடயம் சாத்தியமாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் சென்னையில் உள்ள இலங்கை துணை தூதுவருடன் தொலைபேசி வழியே கலந்துரையாடல்களை நடத்தியுள்ளார். இலங்கை பாதுகாப்பு அமைச்சகத்தின் அனுமதி கிடைக்கப்பெறும் வரை காத்திருப்பதாகவும் அனுமதி கிடைத்தவுடன் சாந்தனை அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் சென்னையில் உள்ள துணை தூதர் பதிலளித்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். ஆகவே இந்த கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட இந்த நால்வரும் இலங்கைக்கு அழைத்து வர வேண்டும் என்றது அவர்களுடைய உறவினர்களினுடைய வேண்டுகோளாக இருக்கின்றது. உண்மையில் சொல்ல போனால் அவர்களுடைய இளமை காலம் முழுவதையுமே தங்களுடைய உறவுகளுடன் இன்றி தனிப்பட்ட ஒரு ரீதியில சிறை தண்டனை அனுபவித்துவிட்டு அவர்கள் இன்றைக்கு விடுதலையாகி வந்திருக்கின்றார்கள். நிச்சயமாக அவர்களினுடையதும் ஒரு முதுமை காலமாக இருக்கின்றது. அது மட்டுமின்றி அவர்களினுடைய பெற்றோர்கள் உறவினர்களினுடையதும் அவர்களினுடைய காலமும் முதுமை காலமாகவே ஆகவே இந்த ஒரு காலப்பகுதியில் அவர்கள் அனைவருமே குடும்பமாக இணைந்திருப்பது உண்மையிலேயே பார்ப்பதற்கு மகிழ்ச்சியை தரும். இது தொடர்பாக நீங்க நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.